நாடார் மகாஜன சங்க இளைஞரணி சார்பாகவும் நெல்லை நாடார் சங்கத்தினுடைய சார்பாகவும் இன்றைய தினம் முக்தார் அவர்கள் காமராஜரை பற்றி அவதூறாக பேசியதை கண்டித்து தமிழகமெங்கும் இருக்கின்ற காவல்துறை அலுவலகங்களில் மனு செய்துள்ளோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். பொதுவாக இன்றைய தினம் இந்த முக்தார் அவர்கள் பேசியிருப்பதை பார்க்கின்ற பொழுது சமீப காலமாக ஒரு மூன்று மாத காலத்திற்குள் பார்த்தீர்கள் என்றால் பெருந்தலைவர் காமராஜரை குறை சொல்லுகின்ற பணியை குறிப்பாக துவக்கிவிட்டார்கள். அது சினிமா மூலமும் சரி, பத்திரிகை வாயிலாகவும் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணங்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இப்பொழுது சமீப காலமாக யூடியூப் சேனல்களில் அறிஞர் பெருமக்களும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களும் காமராஜருடைய வரலாற்றை தேடுகின்ற காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த தேடுகின்ற காலத்தை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற சில சமூக விரோதிகள் காமராஜர் புகழ் பாடுகிற பொழுது தமிழகமெங்கும் ஐம்பது ஆண்டு காலம் இன்றைக்கு வரலாற்றுக்கு பின்னால் அவர் மறைந்த பின்னாலும் இந்த புகழ் இருப்பதை மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில சமூக விரோதிகளும் சில அரசியல் கட்சிகளுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இந்த பணியை செய்வது போல் எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. அதனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்கள் பின்னால் இருக்கின்ற சமூக விரோதிகள் அது எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைத்து கொண்டு இருக்கிறோம்.